Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் ஹெல்த்தியான ஊறுகாய் ரெசிபி வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். சுண்டைக்காய் ஊறுகாய் நான் வீட்டிலையே செடி வச்சு பறித்த ஃப்ரெஷ்ஷான சுண்டைக்காய் வச்சு ஊறுகாய் வந்து செய்ய போகிறேன். வாங்க இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். சுண்டைக்காயை நல்லா கழுவிடுங்க. கழுவிட்டு இது மாதிரி நம்ம எல்லார் வீட்லேயும் இது மாதிரி இடிக்கிற கல் வச்சுருப்போம். அந்த கல்லை வந்து வச்சு இந்த சுண்டைக்காயை நல்லா வந்து நச்சு எடுத்துடணும். நசுக்கணும், ஒன்றா ரெண்டாக நசுக்கணும். அதுக்காக இந்த மாதிரி ஒரு கவரில் உள்ளே போட்டுட்டு நீங்கள் இது மாதிரி மேலே இது மாதிரி நச்சு எடுத்திங்கன்னா விதையெல்லாம் உள்ளே வந்து போயிடும். ஈஸியாக நம்ம இந்த சுண்டைக்காயை நம்ம வெளியே எடுத்துகிட்டு ஒரு பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி நல்லா கழுவி எடுத்துக்கலாம். விதையெல்லாம் தனியாக வந்துடும். அதுக்கப்புறமா ஸ்டவ் பற்ற வச்சு நான் மண் கடாய் தான் வச்சுருக்கேன். அதில் நல்லெண்ணெய் ஊற்றணும். நான் கொஞ்சமாக இருக்கிறதுனால நான் கொஞ்சமாக நல்லெண்ணெய் ஊற்றிருக்கேன். இப்போ சுண்டைக்காய் இதில் போட்டு நல்லா வதக்கிடலாம். எண்ணெயிலேயே நல்லா வதங்கணும். தண்ணியெல்லாம் இல்லாமல் நல்லா சுத்தமாக இருத்து எடுத்துக்குங்க இந்த சுண்டைக்காயை. இப்போ இது கொஞ்சமாக சால்ட்டு போட்டுக்கலாம். நல்லா எண்ணெயிலேயே இது மாதிரி நல்லா ஃப்ரை பண்ணிடுங்க. நான் இன்னைக்கு கொஞ்சம் அளவில் தான் செய்கிறேன். செடியில் இவ்வளோ தான் இருந்துச்சு, அதனால் நான் கொஞ்சமாக செய்கிறேன். அதுக்கப்புறமா கொஞ்சமாக மஞ்சள்தூள் போட்டுக்கலாம். சுண்டைக்காய் வந்து மினி பவர் ஹவுஸ்ன்னு சொல்கிறாங்க. அது மாதிரி எண்ணற்ற மருத்துவ குணங்கள் இந்த சுண்டைக்காயில் இருக்குது. இப்போ கொஞ்சமாக நான் மிளகாய்த்தூள் ஆட் பண்ணிக்கிறேன். காரத்துக்கு தகுந்த அளவு நம்ம போட்டுக்கலாம். இப்போ கொஞ்சம் போட்டுட்டு அதுக்கப்புறமா மீதியை போட்டுக்கலாம். இப்போ எண்ணெய் பத்தலை, எண்ணெய் கொஞ்சம் ஊற்றணும். நல்லெண்ணெய் தான் ஊற்றுறேன். நல்லெண்ணெய் வந்து நல்லா தாராளமாக ஊற்றி இதை செய்யணும். நல்லெண்ணெய் ஊற்றியாச்சு. இது நல்லா ஃப்ரை பண்ணிடலாம். ஓரளவு வந்து நல்லா வதங்கிடுச்சு பாருங்கள் இந்த சுண்டைக்காய். சுண்டைக்காயை கண்டிப்பாக நம்ம வாரத்தில் ஒரு நாள் நம்மளோட உணவில் வந்து சேர்த்துக்கணும். ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது. இப்போ இதோட ஒரு அரை ஸ்பூன் சீரகத்தூள் இதில் சேர்த்துக்கிட்டேன். வதக்குனதில் கொஞ்சம் எடுத்து மிக்சி ஜாரில் போட்டு ஒன்றா ரெண்டாக போட்டு அரைச்சி எடுத்துக்கணும். அப்போ தான் நமக்கு கிரேவி மாதிரி கிடைக்கும். இப்போ கொஞ்சமாக பெருங்காயத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். நான் இதுக்கு முன்னாடி கடுகு வெந்தயம் ட்ரையாக வறுத்து பொடி பண்ணி ஒரு மிக்சி ஜாரில் நல்லா நைஸாக மைய அரைச்சிக்கணும். அந்த பொடியை ஒரு ஹாஃப் ஸ்பூன் போட்டிருக்கேன். வீடியோவில் வந்து இது ஸ்கிப் ஆயிடுச்சு.
அந்த மாதிரி பொடியும் சேர்த்தா தான் ஊறுகாய்க்கெல்லாம் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், சுவையும் நல்லாயிருக்கும், மணமும் நல்லாயிருக்கும். அது மாதிரி போடணும் கண்டிப்பாக. நீங்களும் அது மாதிரி போட்டுருங்க. நான் வந்து இன்றைக்கி லெமன் ஜூஸ் தான் புழிஞ்சு ஊற்றுறேன். நீங்கள் வந்து புளி கரைசலை வந்து நீங்கள் ஊற்றிக்கலாம். நல்லா இதை ஃப்ரை பண்ணிடணும். தண்ணியே ஊற்றக்கூடாதுங்க. தண்ணியே ஊற்றாமல் நல்லா எண்ணெயில், அது நல்லெண்ணெய் ஊற்றி தாங்க நல்லா ஃப்ரை பண்ணணும். ஊறுகாய் அது மாதிரி செஞ்சு ஒரு பாட்டில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டோம்னா சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். வேணுங்கிறப்ப நம்ம எடுத்து சாப்பிட்டுக்கலாம். இப்போ மிளகாய்த்தூள் பத்தாததுனால மிளகாய்த்தூள் கொஞ்சம் போட்டுக்கிட்டேன். அப்புறமா எண்ணெயும் கொஞ்சம் ஊற்றிக்கிட்டேங்க. நல்லெண்ணெய் நிறையா ஊற்றி நம்ம பாட்டில் ஸ்டோர் பண்ணி வைக்கும்போது கெட்டு போகாமல் இருக்கும். அவ்வளோதாங்க, சூப்பரான சுண்டைக்காய் ஊறுகாய் வீட்லேயே நம்ம செஞ்சாச்சு. வெளியில் எல்லா இடத்துலையும் ரொம்ப விலையாக இருக்குது, அதனால் நம்ம வீட்லேயே செய்யலாம். வீட்டில் இது மாதிரி செடி வச்சிங்கன்னா சூப்பராக வரும் சுண்டைக்காய். இல்லைன்னா மார்க்கெட்டில் வாங்கி நம்ம செஞ்சுக்கலாம். பாருங்கள், இது மாதிரி பாட்டிலில் நல்லா கழுவிட்டு ஈரம் இல்லாமல் இந்த பாட்டிலில் இந்த மாதிரி சுண்டைக்காய் ஊறுகாய் செஞ்சு நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் வேறு ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். Thank you for வாட்சிங்.